வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். Instagram இல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். தமிழ்நாட்டில் தானியங்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் தானியங்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் கம்பு, ராகி, சோளம், திணை, வரகு ஆகிய தானியங்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. நீங்கள் தானியங்கள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Food Products Export Development Authority வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தானியங்கள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training direct class கோவையில் நடத்தி கொண்டிருக்கிறேன். Export training online class நடத்தி கொண்டிருக்கிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.